இதமுறு விரைப்புனல் முழுகி அகில் மணமுதவிய புகையினில் அளவி வகை வகை கொத்தலர்களின் தொடையில் வைத்து வளர் கொண்டலென அரலென இசையளி என நள் இருளென நிறமது கருகி நெடுகி நெறிவு பட நெய்த்து முசுவின் திரிகை ஒத்த சுருள் குந் சுருள் குந்தளமும் இலகிய பிறை என எயினர் சிலை என விலகிய திலக நுதலும் மதிமுகமும் உட்பலமும் வண்டு வடுவில் கணை யமன் படரு முனை வாளும் இடர்படு கவு நடுவனும் வல்ல அடல் பொறு கடுவதும் என நெடிது அடுவ கொடியென இக்கு சிலை கொண்ட மதன்மை தவ நிறைந்த விழி தளவு அன்ன முறுவலும் அமுத குமுதமும் விளை நரவு இனிய மொழியும் இணையதென ஒப்பரு நகங்கள் விரல் துப்பென உறைந்து கமுகிடி ஒடி பட வினை செய்யும் விண் மதகலை நெடிய கவுடி இசை முரலு சுரிமுக நத்தனைய கண்டமும் வெண் முத்து விளை விண்டு அணையும் எழில் தோளும் விதரண மன விதனம் அதை அருள்வன சததள மறைமுகில் அதனை நிகர்வன புத்தமிருது கந்தகுடம் வெப்பென நிரம்புவன இமச்சல மிருகமத களப பரிமள தமனிய பிரபை மிகு தருண புலகித சித்திரவர மங்கள விசித்திர விருதும் ககன விகலித மிருதுளு மிருதுள நவமணி முகப்பட விகடின தனமும் உயர் வட பத்ரம் இருந்த அகடில் ஒத்த சுழி உந்தி உளம் மதியாத விபரீதம் உடையிடை இளைஞர் களைபட அபகடம் அது புரி அரவ சுடிகைய ரத்ன பணம் என்ப அழகுற்ற அறையும் புதிய நுனிய தளிர் என உலவிய பரிபுர அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொற்கலவி இன்பம் அதி துக்கம் எனல் அன்றி அவர் விறகினில் எனது ஒரு மனமது உருகிய பிரமையும் அற உனது அருள் கை வர உயர் பக்தி வழியும் பரம முத்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே. தத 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 திதி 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 தத்தத த த தித்தி திதி திந்தி திதி டகு டகு டிகு டிகு டகு கு டிகு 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 கு டிகு டிகு டகு டகு டிகு கு டகு டகு தத்த திமி டங்கு குகு தித்தி திமி டிங்கு குகு தமி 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 தக தமி த திமி ஜக திமி திமி ஜககண திமித திகி திக திக தத்திமித தந்திமித தித்தி மிதி திந்தி மிதி. எனவேதான் கபலை குடமுழவு திமிலை படகம் அபூத சலிகை தவில் முரசு கரடிகை மத்தளி தவண்டை அறவை தவுனி துந்துமிகள் மோகு மோகு மோகுவென அலற விருதுகள் திகு திகு திகுவென அலகை குரளிகள் விக்கிட நிணம் பருக பக்கி உவனம் கழுகு சதிர் பெற அதிர்த்தர உததி சுவரிட எதிர்பொரு நிருதர்கள் குருதி பெருகிட அப்புவின் மிதந்து எழுபது அற்புத கவந்தம் எழ வெகு கோடி மத கஜ துரக ரதமும் உடைய புவி அதல முதல் முடிய இடிய நெடியதோர் மிக்கொலி முழங்க இருள் அக்கணம் விடிந்து விட இரவி மதியமும் நிலைமை பெற அடிபரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரல் அணங்கு செய்ய சக்தி விடு கந்த திரு வயலியில் அடிமைய குடிமை இன்னல் அற மயலொடு மலமற அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள் குக விராலிமலை உரை குரவ நல் இறைவ வரு கலை பலதறி விதரண முருக சரவண உத்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுக ஸ்வரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர்தரு சக்கரகிரியும் புலைய விக்கிரம நடம் புரியும் மரகத களபம் எரிவிடு மயில் மிசை மருவியே அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவர் பெருமாளே. திருவயலியில் அடிமைய குடிமை இன்னல்லற மயலோடு மலமர அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள் குக விராலிமலை உரை குரவ நல் இறைவ வருத்தலை பலதெறி விதரண முருக சரவண உற்பவ கவுஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுகஸ்வரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர்தரு சக்கரகிரியும் குலைய விக்கிரம நடம் புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில் மிசை மருவியே அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்கவர் பெருமாளே. வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா, விராலி வித்தகனுக்கு அரகரோகரா.